நம்ம சோர்ந்து போய் மட்டும் இருக்கக்கூடாது. அநேக வேலை பாருங்க, இந்த இடத்துல எலியா தீர்க்கதரிசின்னு ஒரு மனுஷன் இருக்கிறார். பாகால் அந்த தீர்க்கதரிசிகளை 400 கள்ள தீர்க்கதரிசிகளை அழித்து வெட்டி கொன்று போட்டுட்டார். அல்லேலூயா. ஏன்னா தேவனுக்கு முன்னால அவங்க என்னென்ன பொய் மந்திரவாதி கூட்டங்கள் நிறைய இருந்தாங்க. எல்லாரும் பலி செலுத்துறாங்க. பாகால் தெய்வமா கர்த்தராகிய ஆண்டவர் தெய்வமான்னு அப்படி அந்த பிரச்சனை வரும்போது இவர் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறாரு. அக்கினி வானத்திலிருந்து அக்கினி வந்து இவருக்கு பலியெல்லாம் அப்படி சுற்றி சரி பண்ணிடுச்சு. இவருக்கு ஜெயம் பெற்றுட்டாரு. யோசிச்சு பாருங்க, ஆண்டவரை நோக்கி நீங்க கண்ணும் கருத்துமா ஆண்டவர் நோக்கி ஜெபிச்சிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய எல்லா காரியத்தையும் நிறைவேற்றுவார். அப்ப நம்மளை பார்த்துருக்கிற ஏசப்பாவுக்கு தெரியும் நமக்கு எந்த நேரத்துல என்ன கொடுக்கணும் எது கொடுக்க கூடாதுன்னு அவருக்கு தெரியும். பாருங்க, இந்த எலியா தீர்க்கதரிசி சோர்ந்து போயிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய வெற்றியெல்லாம் குமித்தவர். ஆனா இப்ப சோர்ந்து போயிருக்கும் போது சொல்றாரு, என் ஜீவன் போனா நல்லா இருக்குமே. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணுங்க, வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். நீங்க போகக்கூடிய இடம் இந்த இடத்துல ஒரு புல் ஸ்டாப்பா நிக்காதபடி நீங்க போகக்கூடிய இடம், நீங்க இப்ப இருக்கிற இடம் இல்லை தேவ பிள்ளையே, வெகு தூரம்.